இப்ப குடும்பத்துக்கு ஆகாத ஜாதகம்னு ஏதாவது இருக்கா சார்?
குடும்பம் மேக்சிமம் இந்த குரு, செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் டேமேஜ் ஆயிருச்சு, பிரச்சனை ஆச்சுன்னா அவங்களுக்கு இந்த குடும்ப உறவுகள் சரியா இருக்கிறது. இப்போ குடும்ப உறவுங்கிறது சாதாரணமாக ஒரு ஜாதகத்துல சுக்கிரன், ஒரு ஆண் ஜாதகத்துல மனைவி, பெண் ஜாதகத்துல செவ்வாய் கணவன், ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தான் எனப்படக்கூடிய குரு. பவரான்னா சூப்பராக இருக்கு இவருக்கு, செவ்வாய் உச்சம் இந்த பெண்ணுக்கு உடனே அவர் வீட்டுக்காரர் பெரிய பவர்ஃபுல்லாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, வீணாக போயிடும் குடும்பம். இப்போ நான் வந்து விஜய் மல்லையா மாதிரி கிங் ஃபிஷர் ஃப்ளைட் ஒன்று பத்து வாங்கி வச்சா தானே அதுலேருந்து நான் ஓட முடியும். ஒன்றுமே வாங்காட்டினா குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா ஒரு ஜாதகத்தில், பெரும்பாலும் குருச்சந்திரன் இணைவு சேர்ந்திருந்தா அவங்க அப்பாவுடைய அன்பு கிடைக்காம அவங்க அம்மாவுடைய தாத்தா பாட்டி, அவங்க அம்மாவுடைய அப்பா அம்மா வீட்டில் போய் இவங்க வளர்றாங்க. அப்போ அதைத்தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர ஒரு பெண் ஜாதகத்தில் சந்திரன் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்க மாமியாரால் தொல்லை வரத்தான் செய்யும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, குரு புதன் பரிவர்த்தனை, சனி சுக்கிரன் பரிவர்த்தனை, சனி புதன் பரிவர்த்தனை தான் குடிப்பாங்க.
YouTamil Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இந்த காணொலியில ராஜநாடிகா பார்த்திபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், பொதுவா இப்போ வந்துட்டு ஆகாத ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய இது பேசியிருக்கோம். இப்ப அப்பாக்கு ஆகாத ஜாதகம், அம்மாக்கு ஆகாத ஜாதகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி இப்ப குடும்பத்துக்கு ஆகாத ஜாதகம்னு ஏதாவது இருக்கா சார்?
குடும்பம்னா திருப்பி நீங்க சொல்றது அதே தான் வருது. இப்போ குடும்பம்ன்ற வார்த்தையை நம்ம கொண்டு வரதா இருந்தால் ஒரு மனிதனுக்கு குடும்பம்ங்கிறது வந்து கணவன் மனைவி தான். ஏன் கணவன் மனைவி அப்பா அம்மா இல்லையா, அப்பா அம்மா அப்படின்றப்ப அவனோட இருபத்தஞ்சு முப்பது வயசு வரைக்கும் தான் அப்பா அம்மாவோட இருக்கிறான். அது வந்து ஒரு வாலிப பருவம், பால பருவம், வயசு குழந்தை பருவம். அவனுக்கு அந்த உலகத்தை புரிஞ்சுக்கிறதுக்கான காலத்துல இவங்களோட இருக்கிறான். உலகத்தை அனுபவிக்கிறதுக்கான காலங்கிறது ஒரு இருபத்தஞ்சு முப்பதுக்கு மேலே தான் வருது. அது அந்த டயத்துல வந்து மனைவியோட போயிடுறான். மனைவியோடைய கடைசி வரைக்கும் இருக்கிறான். பிள்ளைகள் வந்து கொஞ்ச நாள் இருந்துட்டு அந்த பிள்ளைகளுடைய லைஃபுக்கு அதை ரன் பண்ண ஆரம்பிச்சு. அப்போ மேக்ஸிமம் குடும்ப வாழ்க்கை அப்படின்னு நம்ம மீன் பண்ணி சொல்றது வந்து கணவன் மனைவி உறவு தான். அப்போ மேக்ஸிமம் இந்த குரு, செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் டேமேஜ் ஆயிருச்சு, பிரச்சனை ஆச்சுன்னா அவங்களுக்கு இந்த குடும்ப உறவுகள் சரியா இருக்கிறது இல்லை. குடும்ப உறவுன்னு மீன் பண்றது இந்த தம்பதிகளை தான் நம்ம குடும்ப உறவுன்னு மீன் பண்றோம். வேற எதையுமே நம்ம குடும்ப உறவுன்னு மீன் பண்றதுக்கு விஷயம் இல்லை. மீதி எல்லாத்தையும் உறவுகள் தான் நம்ம சொல்றோம். குடும்ப உறவுங்கிறது சாதாரணமாக ஒரு ஜாதகத்துல சுக்கிரன், ஒரு ஆண் ஜாதகத்துல மனைவி, பெண் ஜாதகத்துல செவ்வாய் கணவன், ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தான் எனப்படக்கூடிய குரு, இந்த மூன்று கிரகங்களும் எந்த ஒரு முக்கியத்துவமும் பெறாமல் இருந்தால் அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நார்மலாக போகும். இல்லை சார், முக்கியமாக ஒருத்தர் வந்து சுக்கிரன் உச்சம்னு சொல்லிட்டார் சார், குரு உச்சம்னு சொல்லிட்டார், செவ்வாய் உச்சம்னு சொல்லிட்டார், இப்படி ஏதாச்சும் ஒரு பாசிட்டிவான விஷயம் நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வீக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு ஜாதகத்தில் பவரான்னா சூப்பராக இருக்குது இவருக்கு, செவ்வாய் உச்சம் இந்த பெண்ணுக்கு உடனே அவர் வீட்டுக்காரர் பெரிய பவர்ஃபுல்லாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, வீணாக போயிடும் குடும்பம். சுக்கிரன் உச்சமும் ரொம்ப டிலே மேரேஜ். அப்போ எந்த ஒரு கிரகமும் முக்கியத்துவம் அடையாமல் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய காரகங்களும் முக்கியத்துவம் அடையாது. அப்போ ஒருத்தனுக்கு முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்கணும், முக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இப்போ இப்போ நான் வந்து எனக்கு வந்து ஃப்ளைட்டு சம்மந்தமான பிரச்சனை வரணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்கிட்ட என்ன இருக்கணும்?
ஃப்ளைட்டு தான் இருக்கணும்,
ஃப்ளைட் இருக்கணும் இல்லைங்களா? அப்போ ஃப்ளைட் இருந்தால் ஃப்ளைட் சம்மந்தமான பிரச்சனையும் வரும் இல்லைங்களா? இப்போ என்கிட்ட ஃப்ளைட்டே இல்லாட்டினா, அப்போ அது மாதிரி ஒரு கிரகம் பவர்ஃபுல்லாகவே இல்லாட்டினா எனக்கு ஃப்ளைட்டே இல்லை அப்படின்னா எனக்கு ஃப்ளைட்டான பிரச்சனையும் வரப்போகிறது இல்லை.
வாய்ப்பே இல்லை,
ஃப்ளைட்டை பற்றி நான் யோசிக்க போகிறதும் கிடையாது. இப்போ நான் வந்து விஜய் மல்லையா மாதிரி கிங் ஃபிஷர் ஃப்ளைட் ஒன்று பத்து வாங்கி வச்சா தானே அதுலேருந்து நான் ஓட முடியும். ஒன்றுமே வாங்காட்டினா அப்போ ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் பவர்ஃபுல்லாகவே ஆகாமல் இருந்தால் அல்லது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் முக்கியத்துவம் அடையாமல் இருந்தால் அந்த கிரகத்தினுடைய வேல்யூ உங்களுக்கு பாசிட்டிவும் இருக்காது, நெகட்டிவும் இருக்காது.
நெகட்டிவும் இருக்கும்.
ஒரு நார்மலாக ஐடியலாக போயிட்டு ஐடியலாக முடிஞ்சிடும். ஆனால் அது வந்து பவர்ஃபுல் ஆகும்போது அதனுடைய பாசிட்டிவ்ங்கிறது வருமானத்தில் பாசிட்டிவ் கொடுக்கும், நெகட்டிவ் அப்படிங்கிறது உறவுகள், தொழில், நோய்கள் இது வழியாக நெகட்டிவ் கொடுக்கும். கண்டிப்பாக அதனால வந்து ஒரு ஜாதத்தில் சு சுக்கிரனும் குருவும், பெண் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் பாதிக்கப்படுவதால் கண்டிப்பாக உறவுகள் அப்படிங்கிறத கடந்து குடும்பம் அப்படிங்கிறத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணித்தான் ஆகணும்.
இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா கணவன் மனைவி இருப்பாங்க சார், அவங்களுக்குள்ள எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது, நார்மலா அவங்க லைஃப் போயிட்டு தான் இருக்கும். ஆனா இப்போ ஒரு குழந்தை பேரு அப்படின்னு வரும்போது நிறைய குடும்பத்துல வந்து இவ மாசமானதுல இருந்து வீட்டுல பிரச்சனையா இருக்கு அப்படின்வாங்க. சில பேர் குழந்தை பிறந்ததுல இருந்து பிரச்சனையா இருக்குன்னுவாங்க. இது நம்ம வந்து இவங்களா நம் நினைக்கிறது அப்படின்னு நினைச்சாலுமே சில இடத்துல வந்து குழந்தைங்க பிறந்தது நிறைய பிரச்சனைகள் போய் கொடுக்குது.
இல்லை, இது வந்து இது வந்து என்னன்னா பொசசிவ் ஒன்று இருக்கு.
யாருக்கு?
இப்போ ஒரு பெண் இருக்காங்க, அந்த பெண் வந்து மாமியாருடைய கண்ட்ரோல் இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறந்தோடனே மாமியார் அந்த குழந்தைய தன்னுடைய கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு நினைப்பாங்க. இந்த பெண் விட மாட்டாங்க, பொசசிவ்ல மாட்டிக்கிறாங்க. அப்போ அதை தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர ஒரு பெண் ஜாதகத்தில் சந்திரன் பவர்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா அவங்க மாமியாரால் தொல்லை வரத்தான் செய்யும். அது எப்போ வரும் அப்படிங்கிறது கோச்சாரத்தில் தான் சொல்லணும். அப்போ வந்து இல்லாத பிரச்சனைகள் வரப்போறது இல்லை. ஒரு ஜாதகத்தில் சந்திரன் பவராக இருக்குது, ஒரு ஆண் ஜாதத்துல இருந்தாலும் சரி பெண் ஜாதத்துல இருந்தாலும் சரி, அவங்க அம்மானாலே மாமியாராலே குடும்பத்துக்குள்ள சண்டைகள் வரத்தான் செய்யும். அப்போ இதை இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நான் என்ன செய்யணும்னா, ஒன்று வயசானவங்க தான் விட்டு கொடுத்து போகணும். இளமையில் இருக்கவங்களுக்கு அறிவு இல்லை இல்லையா, இன்னும் அந்த அனுபவம் வரல இல்லையா, அந்த புத்திசாலித்தனம் வரலன்றப்ப அவங்கள நம்ம குறை சொல்லக்கூடாது. வயசானவங்க என்ன செஞ்சுக்கணும், சரி சின்ன பிள்ளைய கண்டு காணாமல் ஒதுங்கி இருக்கணுன்றப்ப இவங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அது அடிக்கடி நான் சொல்றது சிங்கிள் பேரண்டாக இருக்காங்க இல்லைங்களா. சிங்கிள் பேரண்ட்ன்றது வந்து ஒன்று பிள்ளைகளுக்கு அப்பா அம்மா யாராச்சும் ஒருத்தவங்க இல்லாமல் வெறும் அம்மா மட்டும் இருக்கிறது, இல்லைன்னா அப்பா மட்டும் இருக்கிறது. இன்னொரு விஷயம், ரெண்டே ரெண்டு ஒரு சிங்கிள் சைல்டு இருக்கும், ஒரே ஒரு குழந்தை தான் இருக்கும் அவங்க ரெண்டு பேத்துக்கும் சேர்த்து ஒரே குழந்தை தான் இருக்கும், ரெண்டாவது குழந்தை பெற்றுக்க மாட்டாங்க. அந்த ஒரே குழந்தை இருக்கக்கூடிய குடும்பத்துலையும் இது மாதிரி பொசசிவ் பிரச்சனை வருது. அதே மாதிரி ஒரு பையனுக்கு அப்பா இல்லாமல் அம்மா மட்டும் வளர்க்குறாங்க அப்படின்னா அவங்க குடும்பத்துல இந்த பொசசிவ் வருது. அப்போ இவங்க என்ன செஞ்சுக்கணும், விட்டு கொடுத்து இவங்க போய்க்கணும்.
ம்.
அப்படிதான் பார்க்க வேண்டியது. இது வந்து ஜாதகத்துல சந்திரன் பவர்ஃபுல்லாக இருக்கிறதுனால வரக்கூடிய பிரச்சனை.
இப்போ உண்மையாலுமே சில இடத்துல வந்து பேபிஸ் பிறக்குது இல்ல சார், அந்த பேபி பிறக்கிற நேரம் வந்து அப்பாக்கு வந்து உண்மையாலுமே ஆகாம போகுது, இது எப்படி சார்?
பேபி பிறக்கிறதுனால இல்லைங்க. இப்போ நேற்று கூட நான் வந்து சொன்னேன் ஒரு இடத்துல, இந்த ஆடி மாதம் தள்ளி வைக்கிறாங்க இல்லைங்களா, ஆடி மாசத்துல கருத்தரிச்சா அது சித்திரையில பிறக்கும். சித்திரையில பிறக்கும்போது சூரியன் உச்சத்துல இருக்கும். அப்போ சித்திரை அப்பன் தெருவிலேன்னு ஒரு பழமொழி இருக்கு. அப்போ சித்திரை மாசத்துல பிறந்தா அவங்க அப்பன் தெருவுக்கு வந்துருவான்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்கு. நிறைய உண்மையே அதுதான். ஏன்னா சூரியன் உச்ச மாசம்னா அப்பாவோட அன்பு இருக்காது. அதே மாதிரி சூரியன் நீசமானாலும் அப்பாவோட அன்பு இருக்காது. அப்ப சூரியன் வந்து தனது ராசியில உட்காந்து சிம்மராசி இருந்தாலும் அவங்களோட அப்பா அன்பு இருக்காது. தனது ராசிக்கு ஏழாம் ராசியான கும்பராசியில, அப்ப சூரியன் வந்து கும்பராசிலேயோ சிம்மராசிலேயோ துலா ராசிலேயோ மேச ராசிலேயோ இருந்தா அவங்க அப்பா அன்பு சரியா கிடைக்காது. அப்ப என்ன செய்யலாம்னா இந்த நாலு மாசங்களில் குழந்தை பிறக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை தள்ளி போடுவாங்க முன்னால இருந்தவங்க. அப்ப சாந்தி முகூர்த்தம் தள்ளி போட்டா குழந்தை த தப்பா தள்ளி பிறந்துரும் அப்படின்னு. ஆனா இந்த இந்த இவன் விதிக்கு இவன் இருக்கக்கூடாது அப்படின்னு இருந்தா இவனுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையோட ஜாதகத்துல சூரியன் ஸ்ட்ராங் ஆகணும் இல்லையா? அப்ப நம்ம நாலு மாசத்தையும் தள்ளி போட்டுருவோம்.
எந்தெந்த நாலு மாசம்?
அதான் நான் சொல்றது வந்து இப்ப சித்திரையில பிறக்கக்கூடாது, அதுக்கு முன்னால ஒரு ஒன்பதரை மாசம் கணக்கு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஐப்பசியில பிறக்கக்கூடாது, மாசில பிறக்கக்கூடாது, ஆவணியில பிறக்கக்கூடாது. சரிங்களா? இந்த மா இந்த நான்கு மாதங்களில் குழந்தை பிறக்கக்கூடாது.
இதெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்லணும்னா சார்?
இங்கிலீஷ்ல சொல்ல முடியாது. சரிங்களா? ஏன்னா இங்கிலீஷ் சொன்னா பா ஒவ்வொரு மாசத்துலயும் பாதி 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 முன்னால பாதி பின்னால சொல்லணும். நான் சொல்றது வந்து சு அந்த தமிழ் தமிழ் மாசத்தை மனசுல வச்சுக்கோங்க. இதுல பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்தா அவங்க அப்பாவுடைய அன்பு இருக்காது. சார் இப்படி பிறக்காம நான் என்ன பண்ணிட்டேன்னா அந்த அந்த மாதங்கள்ல நான் வந்து இணை சேராததை தடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னாலும் இவனுக்கு இப்போ சாவணும்னு இவன் இருக்கக்கூடாதுன்னு விதி இருந்துச்சுன்னா குழந்தை பிறக்கிறப்ப சூரியன் சந்தியில வந்து பிறக்கும். தமிழ் மாதத்தினுடைய முதல் இரண்டு தேதிக்குள்ள குழந்தை பிறந்துடும். ஆனால் தமிழ் மாதத்தினுடைய கடைசி இரண்டு தேதியில குழந்தை பிறக்கும். இப்படி பிறக்கக்கூடாது. அப்படி பிறந்தா அவங்க அப்பாவுக்கு சரியான நிம்மதி இருக்காது. அதே மாதிரி சரி இப்படியும் பிறக்கல இப்படியும் பிறக்கல அப்படின்னு பார்த்தா சூரியன் இருக்கும். சூரியனோட ஒரு செவ்வாய் சேர்ந்து செவ்வாய் பரிவர்த்தனையா இருக்கும். அப்ப பரிவர்த்தனையான செவ்வாய் சூரியனுக்கு எடுத்து விட்டு போயிடும். கேட்டு போட்டாலும் கண்டிப்பா விதி தான் நடக்குதே தவிர இந்த குழந்தைனால நடக்கல.
விதின்னு ஒண்ணு இருந்தா ஏதாவது ஒரு இதுல வந்துரும்.
இந்த ஜாதகத்துல குழந்தை பிறந்த பிறகு இறக்கணும்னு அவனுக்கு இருக்கணும்ல விதி இல்லைங்களா? இப்போ ஒரு பெண் ஜாதகத்தை பாக்குறேன். பெண் ஜாதகத்துல என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்தை பாக்குறேன். ஆண் ஜாதகத்துல என்ன சொல்லுதுன்னா அவனுடைய மனைவிக்கு இரண்டு திருமணம் இருக்கு. சரிங்களா? அப்ப அந்த பெண் ஜாதகத்துல பாக்குறேன் கணவனை பிரிந்திருக்கணும்னு அந்த பெண் ஜாதகத்துல இருக்கு. பிள்ளை ஜாதகத்துல பாக்குறேன் அப்பாவை பிரிஞ்சிருக்கணும்னு இருக்கு. அப்ப இதுல என்ன நான் பலன் சொல்றது? அப்ப என்ன நான் சொல்றேன்னா இது வந்து குடும்ப டிவோர்ஸ் வரைக்கும் கூட போகலாம். இல்லைன்னா கணவனை பிரியக்கூடிய சூழல்கள் ஏற்படலாம். சண்டை சச்சரவு இல்லாமல் பாத்துக்கோங்கன்னு சொல்றேன். அந்த பொண்ணு வந்து ரொம்ப கான்சியஸா சண்டை வந்தா கூட அந்த அதால் போதை போட்டு வந்து அடிச்சா கூட அடியை வாங்கிட்டு அடுத்த நாள் டீ போட்டு காப்பி போட்டு கொடுத்து எழுப்பிடுது. ஒரு நாள் இப்போ வண்டி போறப்ப வண்டியில் ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுறான். இப்போ என்ன ஆகி போச்சு, நம்ம நினைச்சது வேற, நடந்தது வேற.
பழிச்சிருச்சு.
அப்ப விதி எப்படியாச்சும் ஸ்கெட்ச் போட்டு முடிச்சு விட்டுரும், ஆளை சோழியை முடிச்சு விட்டுருன்றதுனால அப்ப என்ன ஆகி போச்சுன்னா இவன் இப்போ இப்போ இந்த பையன் வந்து இறக்குறப்ப இந்த பொண்ணுக்கு இருபத்தெட்டு வயசு. அப்ப இந்த பொண்ணு இன்னொரு கல்யாணம் பண்ணிடுச்சு. அப்ப அந்த பையன் ஜாதகத்துல மனைவிக்கு இரண்டு திருமணம் ஆகுன்றது அந்த பையன் செத்ததுக்கு அப்புறம் நடக்கணும்னு விதி இருக்கு இல்லையா? நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்ப என்னன்னா எல்லாமே வந்து அந்தந்த காலங்களில் நடக்கும். நம்ம காலங்களை அனுமானிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சம் குறைபாடாக தான் இருக்கிறோம். நம்ம இன்னும் அந்த அளவுக்கு அக்யூரஸியா போகல. ஆக மொத்தத்தில் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளானைக்கு நடக்கும். அப்ப இவனுடைய ஜாதத்துக்கு அந்த பையன் ஜாதகத்துல பாக்குறப்ப இவங்க அப்பா தவறுவாருன்னு இருக்கும், இவங்க அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னு இருக்கும். அப்ப அந்த பிரச்சனை அது நடக்குது. அப்ப நீங்க என்ன தள்ளி போட்டு என்ன செஞ்சாலும் விதிங்கிறது நடக்குமே தவிர பிள்ளை காரணம் இல்லை.
இப்போ சித்திரை மாசத்துல பிறந்தாலே அப்பாக்கு ஆகாது, அந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்றீங்க. எல்லாருக்குமே அப்படி ஆகுமா என்ன?
எல்லாருக்குமே பாருங்க,
ஆனா நிறைய பேருக்கு ஏப்ரல்ல பர்த்டே வருதே சார்.
அவங்க நல்லா தான் அவங்களுடைய அப்பாவுடைய அன்பு கிடைக்காது. சிலருக்கு வந்து அப்பாவுடைய அன்பு, அப்பா மிலிட்டரியில் இருப்பார், அப்பா ஃபாரின் போயிடுவார், அப்பா வந்து சரியா இருக்க மாட்டார், அப்பா இறந்துருவார். அவங்க அவங்களுடைய சுச்சுவேஷன் நான் சொல்றது, அவங்க அவங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் இருக்குல்ல, அந்த அப்பாவுடைய ஜாதகம் இருக்குது, அம்மாவுடைய ஜாதகம் இருக்குது, அவங்க குடும்ப ஜாதகம் இருக்குது, எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும், அனலைஸ் பண்ணி தான் சொல்லணும். ஆனால் ஒன்று, ஒருவேளை அப்பாவே இருந்தாலும் அப்பாட்ட நேரடியாக அவங்க பேச மாட்டாங்க. அப்பாவுக்கு இவருக்கும் ஏழாம் பொருத்தம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி கான்ட்ரவர்சியாகவே இருக்கும். ஆக மொத்தத்தில் சித்திரை மாதம், ஐப்பசி மாதம், மாசி மாதம், ஆணி ஆடி ஆவணி ஆவணி மாதம், சரிங்களா, இந்த மாசத்துல பிறந்தா
இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஓகே, இப்போ சில குழந்தைங்கலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப பாவம் சார், அதுக்கு அப்பா யாருன்னு கூட தெரியாது, அப்பா முகத்தை பார்க்காமயே இருக்கும். இதெல்லாம் எப்படி சார்?
அதான் சூரியன் புதன் சந்திரன் சேர்ந்தா ஒரு குழந்தையில, ஒரு குழந்தை ஜாதகத்தில் அவங்க அப்பாவுடைய அன்பு சரியா கிடைக்காமையோ, இல்லைன்னா ஏதோ ஒரு வேற இடத்துல வேலை வளர்ற மாதிரி, இல்லைன்னா தத்துப்பிள்ளை மாதிரி சில அமைப்புகள் இருக்கு. சில ஜாதகங்கள் பார்க்குறப்ப நம்ம சொல்லுவோம் அப்பா அம்மாவுடைய வாழ்க்கையே சரியில்லைன்னு சொல்லுவோம். அவங்க சொல்லுவாங்க, ஆமாம் சார் எனக்கு வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து தத்து அம்மா அப்பா, அப்பா அம்மா எனக்கு யாருன்னு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய ஜாதகத்தை பார்க்குறப்ப தெரியும். ஒரு ஜாதகத்தில் வந்து இதே மாதிரி சூரியன் புதன் சந்திரன் நிறைய பேர் ஜாதகத்தில் அவங்க குடும்பத்தில் நிறைய பேர் இடத்துல ஒன்று சேர்ந்துருக்குன்னா அவங்க குடும்பத்தில் ஏதோ வேற வீட்டு பிள்ளை வளருது, இல்லைன்னா அவங்க யாரோ ஒருத்தவங்களுடைய அன்பு கிடைக்காம வளர்றாங்கன்னு அர்த்தம். ஒன்று, குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தா ஒரு ஜாதகத்துல, பெரும்பாலும் குருச்சந்திரன் இணைவு சேர்ந்திருந்தா அவங்க அப்பாவுடைய அன்பு கிடைக்காம அவங்க அம்மாவுடைய தாத்தா பாட்டி, அவங்க அம்மாவுடைய அப்பா அம்மா வீட்டில் போய் இவங்க வளர்றாங்க, மாமா வீட்டில் வளர்றாங்க. குழந்தை வந்து குழந்தை பருவத்திலேயே சின்ன வயசுலேயே குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு ஹாஸ்டல்லையோ இல்லை இது மாதிரி இடங்கள்ல வளர்றதை நம்ம பார்க்குறோம்.
ஓகே, இப்போ நீங்க ஃபேமிலி அப்படின்னு பத்தி பேசும்போது ஒரு சில குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா சார், இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிட்டே வருவாங்க பேட்டர்னாவே. அது ஏன் சார்? அது
சனிக்கு எது சேர்ந்திருந்தா சூசைட் அட்டம் வரும், ராகு கேது சேர்ந்தா சூசைட் அட்டம் வரும், சனி ராகு சனி சனி கேது, சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்ந்தா சூசைட் அட்டம் அந்த திங்கிங் வரும். குரு மேல ராகு போறப்பயோ, குரு ராகு சேர்ந்துருக்கப்பயோ, ராகு மேல குரு போறப்பயோ, அல்லது குரு மேல ராகு போறப்பயோ, இந்த மாதிரி காலங்கள்லையும் இந்த சூசைடு அட்டம்ப்ட்னு வரும். சூசைடு அப்படிங்கிறது வந்து ஜெனட்டிக் இஷ்யூஸ் தவிர இது ஜெனட்டிக்ல சூசைடு அட்டன் பண்ணாமல் இருந்தால் இவங்க பண்ண மாட்டாங்க. அப்போ முன் முன்காலத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா மரபுகளில் பார்த்தீங்கன்னா இவங்களோட சித்தப்பாவோ பெரியப்பாவோ மாமாவோ அத்தையோ யாராவது சூசைட் ஆகிருப்பாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வரும். புதன் வக்கரமாக புதன் பரிவர்த்தனை ஒரு குடும்பத்தில் அதிகமாக இருந்துச்சுன்னா அவங்க மருந்து குடிச்சு இல்லைன்னா தண்ணியில் வந்து இறந்துருவாங்க. சுக்கிரன் வக்ரம் சுக்கிரன் பரிவர்த்தனை, செவ்வாய் வக்ரம் செவ்வாய் பரிவர்த்தனைனா இயந்திரங்கள் அடிபட்டு இறந்துடுறது, இல்லை ஹேங்கிங் பண்ணிக்கிறது பண்ணிக்குவாங்க. இப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஆக்சிடென்ட் தான் சார்.
அதான் செவ்வாய் சனி ராகு சேர்ந்தா ஆக்சிடென்ட், செவ்வாய் சனி சேர்ந்தாலும் ஆக்சிடென்ட். நிறைய செவ்வாய் சனி சேர்ந்தவங்க மணின்னு பேர் வச்சிருப்பாங்க, மணி மணிகண்டன் பேர் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் அவங்களுக்கோ இல்லைன்னா அவங்களே ஆக்சிடென்ட் ஆக்கிடுவாங்க. அப்படி இல்லைன்னா கால் உடஞ்சிடுறது, கால் ஆப்ரேஷன் பண்ணுறதுலாம் மணின்ற பேரில் தான் இருக்கும். அதனால தான் மணிங்கிற பேர், மணிகண்டன்ற பேர், சுப்பிரமணியன்ற பேர், இந்த மணிங்கிற பேர் இருக்கவங்களுடைய குடும்பத்தில் யாராச்சும் ஒரு டிரைவர் வந்துருவாங்க. அது மாதிரி கல்பனான்னு பேர் இருக்குன்னு வைங்க, அவங்க குடும்பத்தில் ஒரு டிரைவர் வந்துருவாங்க. லாவண்யான்னு பேர் இருக்கவங்க குடும்பத்தில் ஒரு டிரைவர் வந்துருவாங்க. இவங்க குடும்பத்துல எல்லாம் டிரைவருக்கு டிரை அந்த ஆக்சிடென்ட் மாதிரி ஏதாச்சும் ஒன்று நடந்து சின்ன சின்ன விபத்துகள் இல்லைன்னா பெரிய விபத்துகள் வரைக்கும் நடக்கும். அது ஜாதகத்தை பார்த்தா நம்ம டிசைட் பண்ண வேண்டியது.
இந்த பத்மாவதி, பத்மா அப்படின்ற பேர் வைக்கிறவங்களாம் எப்படி சார்?
பத்மான்ற பேர், பத்மங்கிறது கமலம், கமலம்ங்கிறது வந்து தாமரை.
மலர்களுடைய பேர் யார் வச்சாலுமே அவங்களுடைய குடும்ப வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்காது. அது என்ன பேர் வேணாலும் சரிங்க, நீங்கள் வந்து ரோஜான்னு வச்சுக்கலாம், பரிமளம்னு வச்சுக்கலாம், பங்கஜம்னு வச்சுக்கலாம். சார் எனக்கு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க பரிமளான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க நல்லா தான் இருப்பாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரர் எங்கே இருக்காருன்னு கேட்டால் அவங்க வீட்டுக்காரரு மிலிட்டரியில் இருக்கிறாரு.
ஏன் சார் அப்ப சினிமா ஆக்ட்ரஸ் ரோஜா
அவங்களுடைய வீட்டுக்காரருக்கும் பிரச்சனை இருக்க தான் செய்யும் அவங்களுக்கு. சரிங்களா? அப்போ இந்த இந்த மலர்களுடைய பேரில் எந்த பேர் வச்சுருந்தாலும் அவங்களுடைய ஃபேமிலி லைஃப்ல ஏதோ ஒரு ஏதோ ஒரு கசப்பான ஒரு அனுபவம் இருந்துக்கிட்டே இருக்குன்றதை புரிஞ்சுக்கலாம். அதனால் அதை புரிஞ்சுக்கணும். சுக்கிரன் செவ்வாய் ஒரு ஜாதகத்துல சேர்ந்திருந்தா அவங்க குடும்பத்தில் மலர்களுடைய பேர்கள் இயற்கையாகவே வரும். இப்போ ஜெயந்திங்கிறது மலருடைய பேர்.
அப்படியா சார்?
ஆமாம். அப்புறம் மாலதி அப்படிங்கிறது மாலைங்கிறது மலர்கள். அப்புறம் வசந்தி, வசந்தா அப்படிங்கிற பேர்களுமே இந்த வசந்தத்தை குறிக்கக்கூடிய பேர்கள். இதெல்லாமே வந்து சு சுக்கிரன் செவ்வாயுடைய பேர்கள்.
இந்த ஆம்பளைங்களுக்கு கூட வசந்த்னு பேர் வைக்கிறாங்களே, பிரச்சனை தான்.
ஆமாம் ஆமாம், அதெல்லாமே சுக்கிரன் சந்திரன் ஃபேமிலி லைஃப்ல பிரச்சனை. ஓகேங்களா? இல்லைன்னா கடன் சார்ந்த விஷயங்கள பிரச்சனை, கல்யாண வாழ்க்கையில பிரச்சனை.
ம் ஓகே. இந்த சுதா அப்படின்னு பேர் வைக்கிறவங்க எல்லாம்,
சுதாங்கிறது சந்திரனுடைய பேருங்க. சுதா, சுதாங்கிறது சந்திரன் சூரியன் சேர்ந்த சுதா கரண். சுதாங்கிறத வந்து சந்திரன்னு சொல்றாங்க, சந்திரனுடன் நம்ம சாயந்தரம் வரக்கூடிய சூரியன் சொல்றாங்க. முதல்ல சந்திரன் சூரியனுடைய காம்பினேஷன் சுதா. இது வந்து பொதுவாக மன அழுத்தம், காரணம் இல்லாத பயம், எல்லாத்துக்கும் ஐடியா கொடுக்கக்கூடிய சிந்தனை, ஆனா தன்னுடைய வாழ்க்கையை சரி செய்ய முடியாத, ஆமா, இந்த மாதிரி குழப்பங்கள் இருந்துட்டே மன அழுத்தமான ஆளுக சுதான்றதை புரிஞ்சுக்கணும்.
அதே மாதிரி இந்த தீபா.
ம் தீபா, ஜோதி, இதெல்லாம் தீபம், ஜோதி, அகல், அகல்யா, இது எல்லாமே வந்து செவ்வாவுடைய சூரியனுடைய பேர். இந்த இது எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி லைஃப்ல புலம்பிக்கிட்டே வாழக்கூடிய அமைப்பு, ஃபேமிலி லைஃப்ல டேமேஜ் ஆகிட்டே இருக்கிற மாதிரி அமைப்பு தான் இருக்கும். மேக்ஸிமம் பாருங்க, உங்களுடைய ஃபேமிலி லைஃப் அவ்வளோ சிறப்பாக சொல்லிக்கிற மாதிரி இருக்காதுன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி தான் இருக்கும்.
ஓகே. இப்போ ஒரு பேட்டர்னா வந்து ஒரு சில ஃபேமிலியில வந்து நம்ம எப்படி லேடிஸ் பத்தி ஒரு வீடியோல பேசியிருப்போம், லேடிஸ் கஷ்டப்படுறது, விடோ ஆறுது, வாழ வெட்டி, அது மாதிரி ஹஸ்பண்ட்ஸ் ஐ மீன் ஆம்பளைங்க கூட ஒரு ஃபேமிலியில பேட்டர்னா மாட்டுறாங்களே சார்.
அவங்க மாற்றுறது பொம்பளைக்கு பவர் எடுக்கிறதுக்கு ஃபேமிலி ஆம்பளை சரியில்லாததுனால தானே. அப்போ ச சந்திரன் பவர்ஃபுல்லான ஜாதகங்கள். சந்திரன் வந்து அப்போ ம மகர ராசி, விருச்சக ராசி, ரிஷப ராசி, கடக ராசி, இந்த நான்கு ராசிகளில் ஒரு குடும்பத்தில் லேடிஸ் இருந்தாங்கன்னா, நல்லா குழந்தைங்க இருந்துச்சுன்னா அவங்க குடும்பத்தில் மொத்தமே லேடிஸ் தான் சார்ஜ் எடுப்பாங்க. நான் திருப்பியும் சொல்கிறேன், ரிஷபம், கடகம், விருச்சகம், மகரம், இந்த நான்கு ராசிகளில் ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை இருந்தாலே போதும், அவங்க குடும்பம் மொத்தத்துக்கே வந்து ஆண்கள் கொஞ்சம் டம்மியாகி பெண்கள் தான் வந்து பொறுப்பெடுப்பாங்க. அப்போ ஆண்கள் டம்மியாக இருக்கிறதுக்கு பிரச்சனை தானே, ஆண்களுடைய பிரச்சனை தானே, அப்படி எடுத்துக்க வேண்டியதானே.
அதே மாதிரி ஒரு முக்கியமான கேள்வி சார், இப்ப பேர் வச்சு பேசுறப்போ பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பெண்களும் வந்து மது அருந்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி தப்பான,
மது இப்போ இல்லைங்க, மது ஆரம்ப காலத்துலேருந்து குடிச்சுட்டு தான் இருக்கிறாங்க.
ஆனா இப்ப ரொம்ப பப்ளிக்கா அது தெரியுது.
அப்படிலாம் இல்லை, அந்த அப்ப அப்ப இருந்து குடிச்சுதான் இருக்காங்க. திராட்சை ரசம் எல்லாரும் குடிச்சுதான் இருக்கிறாங்க. அது எல்லா இடத்து எல்லா நாட்டிலும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு சின்ன வயசுல நான் வந்து நான் அந்த வயசுல இருக்கும்போது ஊர்களில் சாராயம் வைப்பாங்க. சரிங்களா? அந்த சாராயத்தை குடிக்க போறதுக்கு ரெண்டு கலவியும் போகும். ஓகேங்களா? குடிக்கிறதுக்கு வீட்டில் வந்து தாத்தாவுக்கு வாங்கிட்டு போயிட்டு தாத்தாவும் பாட்டியும் குடிக்கிறதில்ல. நான் நான் எங்க தாத்தாவை சொல்றேன், பொதுவாக ஊர் ஊர்களுக்குள்ள தா எல்லாத்தையும் வயசானவங்க அப்புறம் தாத்தா பாட்டியும் தானே கூப்பிடுவோம், நம்ம தாத்தாவா இருக்கணும்னு அவசியம் இல்லை. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தா தாத்தாவை கூடான்னு சொல்லி வாளியில வாங்கிட்டு போவாங்க. சாராயம் வாங்கிட்டு போயிட்டு ரெண்டு பேரும் டம்ளர்ல ஊற்றி குடிக்க ஆரம்ப காலத்துல இருந்து இருக்கு.
யாரெல்லாம் சார் எந்தெந்த மாதிரியான பேர் அமைப்பு இருந்தா இவங்க இந்த மாதிரி வேலையெல்லாம்
பேரெல்லாம் கொண்டு வரோம், எல்லாரும் தான் குடிக்கிறாங்க. ஏன்னா இப்போ எல்லாமே டாஸ்மாக் தான் வந்து கூட்டமாக இருக்குது. இருக்கிற கடைகள்லேயே அதிக கூட்டம் டாஸ்மாக் தான்.
குடிக்கிறதுக்கு பேருக்கெல்லாம் தேவையில்லைங்க. ஒரு ஜாதகத்துல ச குரு சந்திரன் இணைவு இருந்தா, குரு ராகு இருந்தா, குரு சுக்கிரன் பரிவர்த்தனை, குரு புதன் பரிவர்த்தனை, சனி சுக்கிரன் பரிவர்த்தனை, சனி புதன் பரிவர்த்தனை தான் குடிப்பாங்க. அதே மாதிரி சந்திரன் கொஞ்சம் பலவீனம் இருந்தா குடிப்பாங்க. இது வந்து குடி அப்படிங்கிறத விட போதை, தொடர் பழக்கங்கள்னு சொல்றோம் இல்லைங்களா, ஏதோ ஒரு போதை. இப்போ கூல் லிப்புன்னு வைக்கிறாங்க வாய்க்குள்ள, கூல் லிப்பு, அதுக்கப்புறமா வந்து மாவா, அன்சு, இந்த இதெல்லாமே அதனுடைய வேற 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 பரிணாமங்கள்.
ஆமா, ஹன்ஸ்.
ஓகேங்களா? இப்போ அப்படி எடுத்துக்க வேண்டியது. இதெல்லாம் வந்து எல்லாமே ஒரு பழக்கம் தான், தொடர் பழக்கம் தான். பரிவர்த்தனை கிரகங்கள் இருக்கிறவங்க, ஆனால் வக்கர கிரகங்கள் இருக்கிறவங்க அந்த தொடர் பழக்கத்தை விட்டுருவாங்கன்னு புரிஞ்சுக்கலாம். அப்போ எப்போ விடுவாங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல ஒரு முழுமை கிடைக்கிறப்ப விடுவாங்க.
ஏன் சார் அவருக்கு ஒரு எழுபது வயசுல முழுமையா கிடைச்சிச்சுன்னா அப்பயா சார் விடுவாரு?
விடுவட்டும். இது என்ன இருக்குங்க வாழ்க்கையில், என்ன வயசு என்ன, ஏழு ஏழு வயசுல கிடைச்சாலும் எழுபது வயசுல கிடைச்சாலும் வாழ்க்கை வாழ்க்கை தானே, வாழ்ந்து வாழ்ந்துட்டு தானே இருக்கிறாங்க. அப்போ அவருக்கு அந்த சிந்தனை வந்திருக்கு, முழுமை கிடைச்சுன்னா விட போறாரு, அவ்வளவுதான். முழுமை அப்படிங்கிறது கம்ப்ளீட்னஸ், அது எப்போ வேணாலும் கிடைக்கலாம்ல அப்படின்ற மாதிரி அது வந்து தொடர் பழக்கங்க. அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் போதை வஸ்துக்கள் பழக்கம் இருக்குன்னா அவங்க குடும்பத்தில் பெறக்கூடிய எல்லாருக்கும் அந்த பழக்கங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்துட்டு தான் போகும், அதை தவிர்க்க முடியாதுன்னு புரிஞ்சுக்கணும்.
இப்போ இதுல ஒரு சந்தேகம் சார். சார் அப்பாங்க நல்லா மொடா குடியனா இருப்பாங்க, ஆனா பசங்க வந்து அதை பார்த்து வளர்ந்ததுனால ரெண்டு ஆ- ஆம்பளை பசங்க அதை தொடவே தொடாதே.
அப்படிலாம் இல்லைங்க, கொஞ்ச நாள் கழிச்சு அவங்களும் கை வைப்பாங்க எங்கேயாச்சும் போய், சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு ஆணுக்குடைய அடையாளமாக மாறிடுச்சு. இப்போ சொசைட்டி வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த டிவிகளுக்கு கீழே மது குடிப்பது ஆபத்து, மது உயிருக்கு கேடு அப்படிலாம் போடுறதுனால கொஞ்சம் பயம் வருது லைஃப்பில். இன்னொரு விஷயம், இந்த டாஸ்மாக் அப்படிங்கிறது வந்து ஒரு காலத்தில் வாங்கி குடிக்கிறது ஒரு ஆர்வமாக இருந்துச்சு, சரிங்களா? நான் நான் சின்ன வயசுல இருக்கும்போது எல்லாரும் சரக்கு அடிக்க ஆரம்பிப்பாங்க அந்த டயத்தில். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அது குடிக்கிறதே ஒரு பெரிய பெரு பெருமையாக இருந்துச்சு. ஆறாம் விரல், ஆண்களின் ஆறாம் விரல் சிகரெட்டு, ஓகேங்களா? அப்படி இருந்தால் தான் ஆண் அப்படின்ற அளவுக்கு இருந்தது. இப்போ அப்படிலாம் யாருக்கும் இல்லை. அப்போ அந்த குடி போதை அப்படிங்கிறது அசிங்கமானதுன்றது மைண்ட் செட்டில் இருக்கனால கொஞ்சம் விடுறாங்க. இருந்தாலும் அவங்க அந்த அந்த ஜெனட்டிக் என்ன செய்யணும், என்னைக்காச்சும் சொன்னால் ஒரு சோசியல் ட்ரிங்கர்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் குடிக்க வச்சுருவாங்க அவங்க.
ம்ஹும். இப்போ கணவன் மனைவியா சேர்ந்து குடிக்கிறாங்களே சார்,
அதுதான் சொல்றேன். அப்போ நான் தான் தாத்தா பாட்டி காலத்துல குடிக்கிறாங்க தானே சொல்றேன்.
அது இப்ப கேரி ஆகுதுன்றீங்களா சார்?
ஆமாம், கேரி தான் ஆகுது,
இது கூட வந்து ஜெனட்டிக்கா இருக்குமா இல்ல இதுவும் சோஷியல் ட்ரிங்கிங்காக?
எல்லாமே ஜெனட்டிக் தான், ஓகேங்களா? இப்போ சில மதங்கள்ல கோயிலே கொடுக்குறாங்கல்ல த திராட்சை ரசத்தை, சமூகம் தான், சொசைட்டி மாறும்போது அதுவும் மாறுது, சரிங்களா? இப்போ எனக்கு தெரிஞ்சு எங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா, எங்கள் எங்கள் பரம்பரையில் பார்த்தீங்கன்னா, இல்லைன்னா எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா, தெருவில் ஒருத்தன் குடிப்பான். அந்த குடிச்சிட்டு வந்துட்டானா அவன் கூட எவனும் பேச மாட்டாங்க மூணு நாளைக்கு. அவன் எங்கேயாச்சும் விழுந்து எழுந்துச்சு வருவான். அவன் வந்து ஒரு பெரிய போக்குரின்ற மாதிரி இருக்கும். இப்போ எவனாச்சும் குடிக்காம இருந்தானா அவனை யாரையும் சேர்த்துக்க மாட்டாங்க விளையாட்டில், ஓகேங்களா? சொசைட்டி மாறிடுச்சு. இருந்தாலும் இந்த சொசைட்டி பெருசாலாம் மாறலை. ஃபர்ஸ்ட் ஒளிச்சு ஒளிச்சு குடிச்சுக்கிட்டு இருந்தது இப்போ சட்டப்பூர்வமாகினதுக்கு அப்புறம் எல்லாரும் ஜாலியாக குடிக்கிறாங்க, அவ்வளோதான், ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டா இதை வந்து பெரிய பிரச்சனையாக இப்போ இன்னைக்கு தான் மாறுச்சுன்றனால இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால கல்லுண்ணாமைன்னு பத்து குறள் எழுதுற அளவுக்கு அங்கே அப்பயும் கல் குடிச்சிட்டு தான் இருந்துக்கிறாங்கன்றதை புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? கல்லுண்ணாமைன்னு வள்ளுவர் எழுத வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்னா, அப்பயும் சரக்கு அடிக்கிற குரூப் இருந்துட்டு தான் இருந்துருக்குறாங்க. அப்போ வேற பேர்ல வித்துருந்துருக்கலாம். இப்போ டாஸ்மாக்ல விற்கிறாங்க, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர்ல விற்கிறாங்க. ஆனால் இது எப்பயுமே நடக்குதுன்ற
சோ இந்த மரபு அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில விடாது இல்லையா சார்?
விடவே விடாது, விடவே விடாது.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.